என்ன கிருஷ்ணவேணி, எப்படி இருக்கிற? என்ன வராத வந்திருக்க? ஏதாவது விஷயமா வந்திருக்கியோ? ஐயோ, இவ வேற இங்க நந்தி மாதிரி உட்காந்துருக்காளே, இவளை வச்சுக்கிட்டு நம்ம என்னத்த பேசுறது? சரி, எங்க இருந்து பேசாம திரும்பி போறது? இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பேசுவோம். பின்ன விஷயம் இல்லாம வருவேனா? எல்லாம் ஒரு நல்ல விஷயமா தான் வந்திருக்கிறேன்.
நல்ல விஷயமா? அது என்ன நல்ல விஷயம்?
அதை நான் அம்சா கிட்ட சொல்லிக்கிறேன், நீ கொஞ்சம் வாயை மூடு.
நான் என் வாயை மூடணும்? என்னமோ இது உன் வீடு மாதிரி சொல்ற. நீ பேசுறத பேசு, நான் பேசதான் செய்வேன். இஷ்டம் இல்லைனா நீ போ.
ச்சே, உன்கிட்ட எதுக்கு நான் பேசுறது? அதை விடு. அட நீ சொல்லு கிருஷ்ணவேணி, என்ன விஷயமா வந்த? எதுக்கு உங்களுக்குள்ள பேசிக்கிறீங்க இப்படி சண்டையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்க பக்கத்து வீட்டுல சரோஜாக்கா உனக்கு தெரியும்ல? ஏன் தெரியாம? நல்லா தெரியுமே, நம்ம எல்லாம் ஒரு ஊர்க்காரங்க, அது எப்படியே தெரியாம இருக்கும்? அவ மகளை உன் பையனுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், அதான் நான் யோசிச்சேன். அவகிட்ட கேட்டேன், அவளுக்கும் அப்படி இப்படி சம்மதம் தான். அதான் உன் முடிவு என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கலாங்கிறதுக்காக வந்தேன். அப்படியா? என் பையனுக்கும் பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏதாவது அசல் அமைஞ்சாதான் நல்லா இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். சொந்தத்துலேயும் பொண்ணு இருக்கு, ஆனால் எனக்கு தான் கட்ட இஷ்டம் இல்லை. சரி, நான் அவர்கிட்டயும் என் பையன்கிட்டயும் கேட்டுட்டு வீட்டில் கலந்து முடிவு பண்ணிட்டு அப்புறம் பேசிக்கலாம். அதுக்கப்புறம் ஜாதகம் பொருந்திருந்தா அப்புறம் பார்த்து என்னன்னு பேசிக்குவோம். என்னன்னா, ஏன்னா வீட்டில் தான் ஒருத்தி சொந்தத்தில் வந்திருக்கால, இன்னொரு மருமகளையாவது அசல்ல கொண்டாடுவோன்னு பார்க்குறேன். சரி சரி, சந்தோஷம் தான். அப்படின்னா வீட்டில் கலந்து பேசி சொல்லு. உனக்கும் அந்த வீட்டுக்கும் கூட நல்லா இருக்கும், குடும்பம் பொருத்தமாக போகும். ஒரே ஊரில் ஆத்திர அவசரத்துக்கும் உனக்கும் உதவும்.
என்ன உதவும் ஆத்திர அவசரத்துக்கு? நான் சொல்றதை கேளு அம்சா. எப்பவுமே உள்ளூர் பொண்ணும் அசலூர் மண்ணும் நமக்கு உதவவே உதவாது. தலைவலியாவும் தொல்லையாவும் தான் இருக்கும். அப்புறம் உன் இஷ்டம், நீ பார்த்து முடிவு பண்ணிக்கோ. நான் போயிட்டு அப்புறம் வாரேன். வர வேண்டாம்னு நினைக்கிறேன் இவங்க முன்னாடி எல்லாம். நான் போறேன்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை பஞ்சவர்ணம், நீ உட்காரு. என்ன இது, நம்மெல்லாம் அப்பப்போ சண்டை போட்டுப்போம், திரும்ப பேசிப்போம், அதெல்லாம் ஒரு விஷயமா? என்னமோ பரம்பரை பார்க்க மாதிரி சொல்றியே, கம்முன்னு உட்காரு. சரி கிருஷ்ணவேணி, நான் என் வீட்டுக்காரர்கிட்ட பையன்கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட என்னன்னு முடிவை சொல்லிடுறேன். நம்ம பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். எனக்கும் இஷ்டம் தான், ஆனால் அவங்கள ஒரு வார்த்தை கேட்கணும்ல. சரி சரி, அப்படின்னா சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
என்ன அம்சா இப்படி பண்ணிட்ட? உனக்கு இஷ்டம் அவகிட்ட ஏன் சொன்னேன்? பாரு, அவளுங்களை வச்சு உன்னால சமாளிக்கவே முடியாது. மோசமான வாய் பிடிச்சவளுங்க.
அதெல்லாம் என்கிட்ட நடக்கும்னு நீ நினைக்கிறியா? நான் என் சொந்த அண்ணன் மகளையே வச்சு வாங்குறேன், இவெல்லாம் எனக்கு ஏமாத்திரம். அவளுங்க என்கிட்ட அடங்கி இருந்தாலே என்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. என்கிட்டலாம் வாயை திறந்தா நான் இழுத்து தச்சிருவேன். அவளுக்கு நான் தான் மாமியாரா வரணும்னு எழுதி வச்சிருந்தா அதை யாரால மாற்ற முடியும்? என்கிட்ட அனுபவிக்கணும்னு அம்மாவுக்கு மகளுக்கு இருந்தா அதை யாரும் மாற்ற முடியாது. வரட்டும், பேரும் பொருத்தமும் இருந்தா அப்புறம் அவளால் ஒன்றும் பண்ண முடியாது. என்கிட்ட என்கிட்ட அடங்கி ஒடுங்கி தான் இருந்தாகணும்.
அதுவும் சரிதான்.
ஏய் காமாட்சி, இப்படி கூட ஒரு பூண்டை நானும் தோல் இருக்கிறேன்.
என்ன இத்தனை வருஷமா பொண்டாட்டி மேல இல்லாத அக்கறை இன்னைக்கு வந்து எட்டி பாக்குது. உடம்புக்கு முடியாம கடந்தா கூட ஒரு சுடு தண்ணி காய்ச்சி கொண்டு வந்து கொடுக்க மாட்டீங்க. நீங்க சாப்பிட்ட தட்டை கூட இங்க இருந்து எடுத்து அங்க வைக்க மாட்டீங்க. உங்களுக்கு குடிக்க சோப்பு கூட நான் கொண்டாந்து கொடுக்கணும். இன்னும் எனக்கு அதிசயமா நான் பூண்டே உரிக்கிறேன்றீங்க. மழை தான் வரப்போகுது போல. இல்ல உங்களுக்கு ஏதாவது விஷயம் ஆகணுமா? ஏதாவது கேட்கணுமா என்ன சொல்லுங்க.
ஆமா, உன்னை உத்தாசை பண்றேன்னு கேட்டதுதான் தப்பு. நீயே பண்ணிக்க தாயி. கேக்குறவனையே அப்படி சொன்னா அப்படி எப்படி அவன் வேலை செய்வான்? உன்னை ஏதாவது எல்லா வேலையும் வாங்கணும். நானே செய்ய மாட்டேன், நீயே செய்.
ஏங்க வயலுக்கு போய் இப்பதானே வந்தீங்க, சத்த காலார படுத்து தூங்குங்க. சாப்பிட்டீங்கல்ல? நான் ஏதோ நாளைக்காக செஞ்சுக்கிறேன், அதை எதுக்கு நீங்க செய்யணுங்கிறீங்க? அதனாலதான் அப்படி சொன்னேன். எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நீங்க படுத்து உறங்குங்க.
நீ மட்டும் என்ன வீட்டுல சும்மாவா இருக்க? மாடு கண்ணு வச்சிருக்க, கோழி வச்சிருக்க, பால் கறந்து ஊத்துற, வீட்டு வேலை பாக்குற, பிள்ளைங்களை பாத்துக்கிற, என்ன பாத்துக்கிற, கொஞ்சம் நஞ்சம் வேலையா இருக்கு. இதுல பத்தியும் பத்தாம வேற ஏதாவது வேலை வெளியே வந்தாலும் போய் செய்யற. நூறு நாள் வேலையும் விட மாட்டேங்கிற. சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என்னமோ உன் உடம்பு வச்சுக்கிட்டு இன்ன வேலை பார்த்தா என்ன ஆறுது உன் உடம்பு?
அட சும்மா இருங்க. பொம்பளைங்களுக்கு வீட்டு வேலை ஒன்றும் கஷ்டம் இல்லை, எங்களுக்கெல்லாம் செஞ்சு பழக்கம் தானே. ஏதோ புதுசாக செய்ய போறேன், எப்பவும் வீட்டில் செய்யற வேலை தானே. அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. ஏதோ நாளைக்கு சமையலுக்கு உதவுமேன்னு பூண்டு உரிச்சு வச்சுட்டு இருக்கேன். அதுக்கு போய் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே கஷ்டம் அது இதுன்னு. நீங்க படுத்து உறங்குங்க. திரும்பவும் ரெண்டு மணிக்கு மேலே வயலுக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, நான் எழுப்புறேன்.
அட ரெண்டு மணிக்கு மேலையா? மணி இப்பவே ரெண்டாவது.
மணி ரெண்டாயிடுச்சா? ஐயோ, ஆத்துக்கு போய் துணி துவைக்கிறேன்னு சொன்னேனே, எல்லாரும் வந்துட்டு இருப்பாங்க. சரிங்க, நீங்க தூங்கி அப்புறம் போங்க, நான் போய் துணி துவைச்சிட்டு வந்துடுறேன். காமாட்சி, ஏ காமாட்சி, ஓ மீனாட்சி அக்கா, இதோ வந்துட்டே இருங்க. ஆ சீக்கிரமா வா. என்னங்க, நான் துணி துவைச்சிட்டு வந்துடுறேன். ஆத்துக்கு போயிட்டு எல்லாரும் ஒன்று ஒன்றா போனா எனக்கும் பொழுது போகும், அப்படியே வேலையும் நடக்கும். வந்துடுறேன் இருங்க.
ஆ சரி, தண்ணி கொஞ்சம் அதிகமா இருக்கு ஆத்துல, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க எல்லாரும்.
ஆ சரிங்க.
ஏ கோமதி, என்ன இந்நேரத்துல படுத்து உறங்க மாட்டாளே, என்ன படுத்திருக்கா? என்னடி அழுதுகிட்டு இருக்க? இந்நேரத்துக்கு என்ன படுத்துட்டு இருக்கிற? என்னாச்சு அழுதுட்டு வேற இருக்க? என்ன விஷயம் சொல்லு. அட என்னன்னு கேட்டா திரும்பி படுத்துக்கிற, சொன்னாதானே தெரியும். சொல்லு, எதுக்கு அழற? அட அன்னத்துக்கும் அழு, கேட்டா சொல்லுவியா இல்லைன்னா அழுதுட்டு இரு. நான் என்ன பண்ணது சொல்லாட்டி?
கொஞ்சம் நில்லுங்க, இதோ வரேன். என் நகை எங்க?
அது அது என்ன நகை? எனக்கு ஒன்றும் தெரியாது. நகை பதில என்கிட்ட ஏன் கேக்குற? நகை என்ன என்கிட்டயா கொடுத்து வச்சிருக்கிற? அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது போ.
நான் உங்ககிட்ட என் நகை எங்கன்னு கேட்டேன். அதுக்கே வாய் தந்தி அடிக்குது? நீங்க எடுக்காட்டி ஏன் உங்களுக்கு பயமா இருக்கு? முதல்ல சொல்லுங்க, என் நகை என்ன பண்ணீங்க? கொண்டு போய் எவகிட்ட கொடுத்தீங்க?
என்னடி நினைச்சிட்டு இருக்கிற மனசுல? என்ன பேச்சு பேசுற? நான் நகையை பார்க்கலங்கிறல்ல, திரும்ப அதையே கேட்டுட்டு இருக்க. வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசுற. உடம்பு எப்படி இருக்க? ஒழுங்கா பேசாம போயிரு பாத்துக்க.
நீங்க சம்பாதிச்சு கொண்டாந்து கொட்டுறீங்கல்ல, அதுல சாப்பிட்டு சாப்பிட்டு என் உடம்பு கொழுத்து போய் தான் கிடக்குது. பார்த்தா தெரியல? நல்லா சம்பாதிக்கிற மாதிரி தான் நினப்பு உங்களுக்கு. பத்து காசு வீட்டுக்கு கொடுக்க போறது தான் கிடையாது. வீட்டில் பொண்டாட்டி சம்பாதிச்சு சாப்பிட்றா, அதில் தான் நம்மளையும் பிள்ளைங்களையும் காப்பாத்துறா. பிள்ளைங்களும் கஷ்டப்படுதுங்க, அதை பற்றியெல்லாம் ஒரு கவலையும் கிடையாது. எதையா பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கோம், அதுக்கு ஒரு பொட்டு தங்கம்னு வாங்கி கொண்டாந்து போட்டிருக்கிறீங்களா? இப்போவோ அப்போவோன்னு இருக்கிறா. அவளை பற்றி நினப்பு உனக்கு இருக்கா? ஒன்றும் கிடையாது. சரி, ஏன் ஆத்தா அப்போ எனக்கு போட்ட நகையில் அந்த நகை தான் மிச்சம் இருக்கு. அதையும் இப்படி திருடிட்டியே, நான் உன்னை என்ன செய்யறது? இன்னைய தேதிக்கு தங்கம் வாங்க முடியுமா? உன்னால் உன் பொண்ணுக்கு ஒரு மூக்குத்தி கூட வாங்கி தர முடியாது. நான் ஏதோ அரும்பாடுபட்டு அந்த பத்து பவுன் நகையை காப்பாற்றி வச்சிருந்தா அதையும் நீ வைக்கலனா நீ எல்லாம் என்னத்துக்குயா? ச்சே.
என்னடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற? உன்ன
ஐயோ, இவன் அடிச்சே கொலரானே, என் நகையவே திருடிட்டு. அடப்பாவி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? என் நகைய எனக்கு தெரியாம என்னமோ பண்ணிட்டு அது என்ன பண்ணேன்னு கேட்டா என்னையவே அடிக்கிறியா? உன் கையில கட்டை முளைக்க நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டையா? என் நகையை எடுத்து கொடு. என் நகை எங்க இருக்குன்னு சொல்றியா இல்லையா?
ஏய், நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நகையை பத்தி எனக்கு தெரியாது தெரியாதுன்னு திரும்ப திரும்ப நகையை பத்தியேவா கேட்டுட்டு இருக்கிறேன். அதுவும் வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசுற. இன்னைக்கு உனக்கு ஒரு அடி பத்தாதுன்னு நினைக்கிறேன். இரு, இன்னைக்கு உன்ன
என்ன என்ன பண்றீங்க? வா காமாட்சி, என்னன்னா நீங்க கோமதியை போய் கை நீட்டிட்டு இருக்கீங்க? பாவம்ல அவ.
பின்ன என்னம்மா, வீட்டுல ஒரு பொட்டு பொருள் காணனாலும் என் மேல படியை தூக்கி போடுறேன். எனக்கு இதான் வேலை பாரு. கொஞ்சமாவது கூரோட பொழைக்கணும் பொம்பளை. இவளுக்கு முதல்ல புத்திய சொல்லுங்க. ச்சே, வீட்டுக்கு வந்தாலே நிம்மதியே இல்லை. நான் வெளியே வந்து போயிட்டு வரேன்.
சரி விடு கோமதி, குடும்பம்னா நாலு தான் இருக்கும், நம்ம தான் அனுசரிச்சு கொண்டு போகணும். விட்டு தள்ளு, அண்ணன் கோணம் உனக்கு தெரிஞ்சது தானே. ஆமா கோமதிக்கா, அழுகாதீங்க. ஏன் இப்படி அழுதுட்டே இருக்கீங்க?
ஐயோ, எப்படி நான் அழாம இருப்பேன் காமாட்சி? ஒரு பவுனா ரெண்டு பவுனா பத்து பவுன் நகையை காணோம் காமாட்சி. என் வீட்டில் வேற யார் எடுப்பா இந்த ஆளை தவிர?
ஐயோ ஐயோ, பத்து பவுன் நகையா? தங்கம் விற்கிற விலைக்கு இனிய தேதிக்கு வாங்க முடியுமா? நீ நல்லா தேடி பாத்தியா சொல்லு.
நான் நல்லா தேடிட்டேன், வீட்டையே ரெண்டாக்கி போட்டுட்டேன், ஒன்றும் கிடைக்கல. எனக்கு தெரியாதா வச்ச இடம்? எனக்கு நல்லா தெரியும், இவர் தான் எடுத்திருப்பாரு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க காமதி அக்கா. என்னதான் இருந்தாலும் பத்து பவுன் நகை எடுத்து அவர் என்ன பண்ண போறாரு? ஏதோ கொஞ்சம் பணம் எடுத்துட்டாரு அப்படி இப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. அவ்வளோ நகைக்கு அவருக்கு என்ன செலவு இருக்கு சொல்லுங்க? நீங்க தவறுதெல்லாம் எங்கேயாவது வச்சிருக்க போறீங்க. வீட்டை இன்னொரு வாட்டி நல்லா தேடி பாருங்க. இல்ல அம்மா வீட்டுல எதுவும் பத்திரமா இருக்கட்டும்னு கொடுத்து வச்சீங்களா என்னன்னு யோசிச்சு பாருங்க.
ஐயோ இல்லை, நான் தான் சொல்கிறேனே, இவரை தவிர யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. வீட்டில் தான் இருந்தது நகை, இப்போ காணோம். அது மட்டும் இல்லை, வீட்டில் ஆம்பளை கிட்ட ஒரு பொண்டாட்டி வந்து பத்து பவுன் நகையை காணோம்னா என்னாச்சு எங்கே போச்சு எதுவும் ஒரு வார்த்தை கேட்காமையா இருப்பாங்க? எங்கன்னு என்னை கேட்கவே இல்லை. எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது இதை தான் சொல்கிறாரு. அவர் எடுக்கலைன்னா இந்நேரம் என்னை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பார், நகை எங்கடி வச்ச காணாமல் போச்சேன்னு சொல்லி. அதை என்ன ஆச்சு அந்த நகைன்னு கூட கேட்கலையே, அதுலேயே தெரியுதே இவர் தான் எடுத்தாருங்கிறது.
சரி நீ அழாத, தந்திரமா கேட்டு நகை என்னாச்சு ஏதுன்னு தெரிஞ்சுக்க முதல்ல. அதை விட்டுட்டு அழுதுட்டே இருந்து அவர் சண்டை போடுறதால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அமைதியா கேட்டு பாரு, அவர் வாயில இருந்தே வந்துடும். அப்புறம் என்ன பாயுதுன்னு பார்த்து முடிவு பண்ணிக்கோ. அழாத விடு. ஆமாக்கா, எனக்கு கூட மீனாட்சி அக்கா சொல்றதுதான் சரின்னு படுது. அவர்கிட்ட சண்டை போட்டு ஒரு லாபமும் இல்லை. அப்புறம் எதுக்கு கத்திட்டு இருக்க? அக்கம் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சா உனக்கு தான் அசிங்கமா இருக்கும். இத்தோட இந்த கதையை விடு. அப்புறம் அவர் பொறுமையா நிதானமா இருக்கும்போதா சொல்லி புரிய வச்சு கேட்டு வாங்கிக்கோ.
நகையை அடமானம் வச்சிருந்தாலாச்சும் கேட்டு வாங்கலாம். வித்து தின்னு தொலைச்சிருந்தா நான் என்னத்தை கேட்டு வாங்குறதுன்னே எனக்கு தெரியல. கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
அதெல்லாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு. ஒண்ணு அடமானம் வச்சிருப்பாரு, இல்லைன்னா எங்கேயாவது நம்ம வீட்லயே தான் எனக்கு தெரியாம ஒளிச்சு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி நீ இங்கேயே இருந்தா அதை எதை யோசிச்சுட்டு இருப்ப. நாங்க ஆத்துக்கு துணி துவைக்க போறோம், நீயும் வாயேன், துணி ஏதாவது இருந்தா துவைச்சிட்டு வருவ. ஆமாக்கா, chinnaponnu நர்மதா எல்லாரும் போறோம். உனக்கும் பொழுது போன மாதிரி இருக்கும், வாக்கா.
நான் வரல, எனக்கு மனசு சரியில்லை. கொஞ்ச நேரம் நான் படுத்து எழுந்திரிச்சாதான் எனக்கு நல்லா இருக்கும். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் அவரை எதுவும் பெருசாக கேட்டுக்கல, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் துணியை துவைச்சிட்டு வாங்க.
சரிக்கா, மனசு விட்டு பேசாத, தெளிவா இரு. நம்ம கையை மீறி எதுவும் நடக்காது, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அப்படியே அவனை விட்டுருவோம். சரிக்கா, நீ படுத்து தூங்கு. அண்ணன் வந்ததும் பொறுமையா அவரே பேசுவாரு. அப்ப என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ. அப்பயும் தெரியலன்னா என்கிட்ட சொல்லு, நம்ம அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாம் எல்லாரும் சேர்ந்து. சரி, அப்ப நாங்க போய் துணி துவைச்சிட்டு போறோம். நீ அமைதியா இரு, என்ன நிம்மதியா இரு. எனக்கு கோமதி அக்கா நினப்பாவே இருக்குக்கா, பாவம் அந்த அக்கா. ஆமா, எனக்கும் அப்படிதான் இருக்கு. என்ன பண்றது தொலையாது. அவ புருஷன் சரியில்லைன்னா அதுக்கான பலனை அவ அனுபவிச்சுன்னு இருக்கா. என்னதான் இருந்தாலும் பவுன் விற்கிற விலைக்கு இன்னைக்கு போய் வாங்கணும்னா வாங்க முடியுமா? பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு அவருக்கு எதுக்கு தான் இந்த வேலையோ. ஆமாக்கா, தங்கம் என்ன விலை விற்குது, பார்க்கவே பயமா இருக்குது, வாங்கவா முடியும்? சரி வா காமாட்சி, நம்ம போவோம் வா. இதெல்லாம் தெருவில் வச்சு பேசக்கூடாது, அப்புறம் யாராவது கேட்டா தேவையில்லாத பொல்லாப்பு. நம்ம போய் வள்ளியை கூப்பிட்டுட்டு அப்புறம் சாந்தி கூட்டிட்டு கிளம்புவோம். ஓ வள்ளி, வள்ளி வெளியே வா. என்னக்கா இவ ஆள் அணக்கமே இல்ல. சரி இருங்க, நான் ஒரு தடவை கூப்பிடுறேன். ஏ இந்தா வள்ளி, என்ன பண்ற, வெளியே வா. வள்ளி, வள்ளி, சித்தி நாங்க தான், வள்ளியை கூப்பிடுங்க. நாங்க துணி துவைக்க போறோம்னு ஆத்துக்கு, அதான் அவளையும் கூப்பிடலான்னு வந்தோம்.
ஆமாம், அவள் வீட்லேயே ஒரு வேலையும் பார்க்க மாட்டா, இதில் ஆற்றுக்கு வந்து துணி துவைப்பாளா? அவெல்லாம் வரமாட்டா, இல்லைனா படுத்து கொரட்டை விட்டு தூங்கின்னு இருப்பா.
ஐயோ இல்ல சித்தி, வரேன்னு தான் சொன்னா. நீங்க குரல் கொடுங்களேன், நாங்க ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கோம், வரவே இல்லை.
சரி இருங்க, நான் உள்ள போய் அவ என்ன பண்றான்னு பார்த்துட்டு வரேன். சரி இருங்க, நான் உள்ள போய் அவ என்ன பண்றான்னு பார்த்துட்டு வரேன்.
ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பல ஜும்பாலே, ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பல ஜும்பாலே, ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பல ஜும்பாலே, ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பாலே. ஏய் வள்ளி, யவா அவா. ஐயோ மாமியார் கிழவி. யாருடி மாமியார் கிழவி? யாரு மாமியார் கிழவி? இன்னைக்கு மகன் வரட்டும், அவன்கிட்ட கேட்டு சொல்றேன். மாமியார் கிழவியாமே மாமியார் கிழவி. நீ அப்படியே குமரியாவே இருக்க போற காலத்துக்கும் நான் தான் கிழவி. கொஞ்சம் மாறு மாமியார் மேல மரியாதை இருக்கா? இல்ல புருஷன் மேலதான் பயம் இருக்கா? அதான் என்னை பார்த்து கிழவிங்கிற என்கிட்டயே. ஐயோ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா வேற பேசிட்டேன்னா முதல்ல ஆடினதுக்கே ஆயிரம் குத்தம் சொல்லுவா. இதுல இது வேற சொல்லி தொலைச்சதை கேட்டுட்டா. இன்னைக்கு அவன் மகன் கிட்ட என்ன வச்சு செய்ய போறா. ஏண்டி பொம்பளையா நீ நடு வீட்டுல நின்று ஜிங்கு ஜிங்குன்னு ஆடின்னு இருக்க? இதுல ஜும்பாலே ஜும்பாலேவா? என்ன ஜும்பாலே? அது ஓல்டு வைப்ஸ் அத்தை. என்னத்த வைப்ஸ் பைப்ஸ்ன்னு இருக்கு. என்னைய பார்த்து மாமியார் கிழவிங்கிறல, இன்னைக்கு காட்டுறேன்டி நான் மாமியார்னா என்னங்கிறத காமிக்கிறேன் உனக்கு. டேய் வேலா, இங்க வாடா.
ஏம்மா என்னம்மா கூப்பிட்ட?
ஆ கூப்பிட்டேன் கூப்பிட்டேன், நான் தான் கூப்பிட்டேன். நான் தான் தவம் இருந்து அரும்பாடு பெற்று பெத்தனே ஒரு புள்ளைய, ஆம்பளை புள்ள தங்கமா நிக்கணும்னு. அவன் பொண்டாட்டி பின்னாடி ஒளிஞ்சுன்னு இருக்கானா இல்லை வீட்டுக்குள்ள எங்க ஒளிஞ்சுன்னு இருக்கான்னு பார்க்கலான்னு கூப்பிட்டேன்.
ஏம்மா அப்படி எல்லாம் பேசுற? என்ன நடந்ததுன்னு சொல்லு. சும்மாவே எதுக்காக கத்துற என்ன?
உன் பொண்டாட்டி நடு வீட்டில் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுன்னு விட்டுட்டு நீ உட்காந்து ரசிச்சு பார்த்துன்னு இருக்கியா மொட்டை மாடியில? எங்கடா இருந்த இவ்வளோ நேரம்? நடு வீட்டில் ஆடுறதுக்கு இதுன்னு அவளுக்கு அம்மா வீடுன்னு நினைச்சாலா இல்லை மாமியார் வீடுன்னு நினைச்சாளா? நானும் தாண்டா பெற்று வச்சிருக்கேன் ஒரு பொண்ணை. இப்படியா என்னத்தை தான் சொல்லி கொடுத்தா அவ அம்மாக்காரி இவளுக்கு? இவளை என்ன லட்சணத்தை வளர்த்துருந்தா இவ இந்த ஆட்டம் ஆடுவா? என்ன கல்யாணம் விடா, சடங்கு விடா, இல்லை சாவு விடா? எதுனத்துக்கு ஆடுறா இவங்க? என்னவோ பழைய பாட்டான் ஜும்பா ஜும்பான்னு ஆடின்னு இருக்கா.
சரி விடேம்மா, அவ இஷ்டம் ஆடின்னு போறா. அது ஒரு குறைன்னு நம்ம கேட்டா என்ன அர்த்தம்? உனக்கு பிடிச்சா நின்னு பாரு, பிடிக்கலன்னா நீ பாட்டுக்கு விட்டுறேன். அவளை இது பண்ணாத அது பண்ணாத நம்ம எப்படிமா சொல்ல முடியும்? அது அவங்கவுங்க இஷ்டம் தானே. அவ சொன்னா நம்ம கேட்போமா? அந்த மாதிரி தானே அவளுக்கும்.
என்னங்க கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல இன்னைக்கு தாங்க என் மனசு குளிர்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க ஒரு வார்த்தை. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எருமை மாடு எருமை மாடு, நம்ம கூப்பிட்டு என்ன பேசின்னு இருக்கோம், இது அது பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்கு. ச்சே, என் தலை எழுத்து. ஐயா வேலா, இங்க உன்னை பெத்த ஒருத்தி குத்து கலாட்ட நிக்கிறேன், கொஞ்சம் என்னையும் குனிஞ்சு பாரு.
ஏம்மா என்னாச்சு?
என்னடா ஆகணும்? நான் உன்கிட்ட வந்து அவளை பத்தி ஒன்று சொல்லின்னு இருக்கேன், என்ன ஏதுன்னு கேட்காம நடுவில் பூந்து தீர்ப்பு ஒன்று நாட்டாம மாதிரி சொல்லிட்டு போய் அவ மூஞ்ச பார்த்து நின்றுட்டு இருக்க. நான் அவ சொன்னதை முழுசா கேட்டியா? நான் என்ன சொன்னேன்னு உனக்கு முதல்ல தெரியுமா?
சரி சொல்லுமா, நான் கேக்குறேன்.
ஐயோ இன்னைக்கு இந்த மாமியா பஞ்சாயத்து வைக்காம விடாது போலயே. ஏன்டா உன் பொண்டாட்டி என்னை பார்த்து மாமியார் கிழவிங்கிறாடா? என்னடா இது? இதான் நீ அவகிட்ட என்ன நடந்துக்க சொல்றியா, மதிக்க சொல்றியா? நீ பாரு, நீ ஒரு கிழவி தானே, நீ ஒரு ஓரமாக கடை, என்ன ஏன் கேட்குற? என் வீடு என் ராஜ்யம், என் இஷ்டமா நான் ஆடுவேன் பாடுவேன் என்ன வேணா பண்ணுவேன். நீ யார் என்ன வந்து கேட்கறதுக்கு? பேசாம ஒரு கிழவி மாதிரி சாப்பிட்டுட்டு மூலையில் கிடந்தா கடை, இல்லைன்னா கிளம்பி வெளியே போன்னு சொல்றாடா என்னை பார்த்தவ.
ஐயோ அத்தை, நான் எப்போ உங்களை அப்படிலாம் சொன்னேன்? நீங்க என்ன அத்தை இப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஏ வள்ளி, எங்க அம்மாவை பார்த்து எப்படிலாம் பேசுனியா? அவங்களுக்கு மிஞ்சின மரியாதை தான் இந்த வீட்டுல எல்லாருக்கும். அவங்க போன்னு சொன்னா நானா இருந்தாலும் வெளியே தான் போகணும். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எங்க அம்மா கிட்ட இந்த அளவுக்கு மட்டும் மரியாதை இல்லாம நடக்கிற? எங்க அம்மா பார்த்து கிழவின்னு சொல்றதுக்கு நீ யாரு?
ஐயோ என்னங்க, நான் அப்படிலாம் எதுவுமே சொல்லலைங்க. அத்தை சும்மா தாங்க சொல்றாங்க. நான் அப்படிலாம் சொல்லுவேனாங்க? நான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன், அத்தை வந்து கத்துனாங்க. நான் ஏதோ ஒரு ஃப்ளோல மாமியார் கிழவின்னு மட்டும் தாங்க சொன்னேன். மற்றபடி வெளியே போதெல்லாம் நான் சொல்லலைங்க. அத்தை சும்மா தாங்க சொல்றாங்க, என்ன நம்புங்க.
ஐயோ, இவன் வேற யோசிக்கிறானே, இதை நான் யோசிக்க விடக்கூடாது.
அட கடவுளே, நீயும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கியா? என் மருமக என்னை பார்த்து என்னெல்லாம் பேசிட்டு இப்போ நான் தான் பொய் சொன்னேன்னு சொல்றாளே. ஐயோ கடவுளே, இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? யாரும் பாடுபட்டு கடனோடவங்க வாங்கி புள்ளைய படிக்க வச்சு வேலையில சேர்த்து விட்டு அவனை ஆளாக்கி இவளை கட்டி கூட்டியாந்தா இவ என்ன இன்னைக்கு மூலையில கடங்குறா, வெளியே போங்கிறா. கடவுளே, என்னங்க இதையெல்லாம் கேட்கட்டு நீங்க என்னங்க பண்றீங்க? என்னையும் உங்க கூடயே கூட்டின்னு போயிடுங்க.
வள்ளி, நீ எப்படி பேசியிருந்தா அம்மா இந்த அளவுக்கு மனசு வருத்தப்படுவாங்க. இதுதான் கடைசியா இருக்கணும். இனிமே அம்மா கிட்ட ஏதாவது பேசுன அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். அப்புறம் நீ தான் வருத்தப்படணும், பாத்துக்க. அம்மா நீ அழாத, உனக்கு நான் இருக்கேன். எவ்வளவும் உனக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுல.
என்னங்க, நான் ஒண்ணுமே சொல்லலைங்க.
போதும், நடிக்காத. ச்சே, நீ இப்படி எல்லாம் பேசுன்னு நான் நினைக்கவே இல்லை.
அட பாவி, உண்மையிலேயே நடிக்கிறவங்கள நம்புறேன். ஆனா நான் நிஜமா அழறேன். என்ன சந்தேகப்படுறியா? கடவுளே கடவுளே.
ஏமா இவள நினைச்சு நீ வருத்தப்படுற? இவெல்லாம் ஒரு ஆளுன்னு. உனக்கு நான் இருக்கேன், தங்கச்சி இருக்கா. இவ என்னதுக்கு உனக்கு? அவ தயவு ஒன்னும் உனக்கு தேவையில்லை. நாங்க உன்னை பாத்துக்குவோம். நீ போ, போய் நிம்மதியா ரெஸ்ட் எடு.
சரிப்பா, அவளை வெளியே காமாட்சியும் மீனாட்சியும் துணி துவைக்க கூப்பிடுறாங்க. ஆத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தாலாம், அதான் கூப்பிடுறாங்க. அவளை போக சொல்லு, நான் போய் சத்தாம உட்கார்றேன். எனக்கு இப்பவே படபடன்னு வருது.
நீ சொல்றத கேட்டால அவ போட்டும் போகாட்டி போட்டும், அது அவ இஷ்டம். நீ வாமா, நீ உள்ள போ, நான் அப்புறம் வரேன் போ.
அப்பா, இன்னைக்கு கோட்டை முடிஞ்சது. இப்பதான் மனசுக்கு குளு குளு நிம்மதியா இருக்குது.
வள்ளி, வள்ளி, நான் தான் கூப்பிடுறேன்ல, இங்க கொஞ்சம் பாரு.
என்ன சொல்லுங்க?
இங்க பாரு வள்ளி, எதுக்கு அழுவுற? எனக்கு உன்னை பத்தியும் தெரியும், அம்மாவை பத்தியும் தெரியும். ஆனா நீ பாத்தியா, ஒன்னு சொன்னா அதை ஒன்பதாக்கி அம்மா சொல்றா. இங்க நான் எதுவும் கேட்கலன்னா அதை வச்சே உன்னையும் என்னையும் சேர்த்து பிரச்சனை பண்ணி உன்னை அப்படி நிம்மதியா இருக்க விட மாட்டா. நான் ஒரு வார்த்தை அவங்களை ஏசிட்டு போயிட்டே இருப்பேன். அப்புறம் என்னை ஒன்னும் சொல்ல மாட்டா. ஆனா உன்னைத்தான் நின்னா குத்தம் உட்கார்ந்தா குத்தம்னு ஆயிரத்தி எட்டு சொல்லுவா.
நான் தான் உங்களை எதுவும் சொல்லல. மாமியார் கிழவின்னு சொன்னேன், அதுதான் என் தப்புன்னு நான் தான் சொன்னேன்ல.
எனக்கும் தெரியும் வள்ளி, நீ இதெல்லாம் என்ன சொல்லுவ என்ன சொல்ல மாட்டேன்னு. ஏதோ வாய் துடுக்கா ஒரு வார்த்தை பேசுவியே தவிர மூலையில உட்காருங்க வெளியே போனலாம் நீ அவங்கள சொல்லியே இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அவங்க அப்படி சொல்றாங்க, அது தப்புன்னு தெரிஞ்சாலும் நம்ம அவங்கள கண்டிக்கிற வயசு அவங்களுக்கு கிடையாது. நம்ம அனுசரிச்சுதான் போகணும். அவங்க வயசுல பெரியவங்க. அது மட்டும் இல்ல, நீங்க சொல்றது பொய்ன்னு நான் சொன்னா அவங்க ஒத்துக்க போறது இல்ல. உண்மைன்னு சாதிச்சு சின்ன பிரச்சனைய பெரிய பிரச்சனையா ஆக்குவாங்க. உன்னை ஒரு வார்த்தை வந்ததும் அவங்க பாட்டுக்குள்ள போயிட்டாங்க பாரு. அதுவே இப்ப நான் உன்னை எதுவும் சொல்லாம உனக்கு சப்போர்ட் பண்ணின்னு நின்னு இருந்தா அவங்க அதை ஒத்துன்னு இருக்க மாட்டாங்க. உன்னைய உன்னைய அம்மாவும் தங்கச்சியும் கண்ணுலயே காண விட்டுருக்க மாட்டாங்க. இப்ப நான் பேசுனது அவங்களுக்கு குளு குளுன்னு இருக்கும். தப்புதான், நான் இல்லைன்னு ஒத்துக்கிறேன். ஆனாலும் இப்போதைக்கு நீ இதுல இருந்து தப்பிச்ச மாதிரி இருக்கும். நீ போ, துணி துவைக்க அந்த அக்காங்கெல்லாம் வந்து கூப்பிடுறாங்க பாரு, எவ்வளவு நேரமா வெளியே நிக்கிறாங்க. அவங்க நின்னுட்டு இருக்காங்கிறது கூட இல்லாம அம்மா உங்ககிட்ட சண்டை வலிக்கிறாங்க. நானும் கூட சேர்ந்து சண்டை போடணும்னு பாக்குறாங்க. எனக்கு புரியுது, போட்டோம். எல்லாம் தங்கச்சி கல்யாணம் வரைக்கும் தான், அப்புறம் எல்லாம் தானே சரியாயிடும். அம்மா ஒருத்தி இருந்தா இவ்வளவு கஷ்டம் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் பாத்துக்கலாம். ஒரே அடியா அவங்கள அடக்க முடியாது வள்ளி. நீ அழுவாத வள்ளி, நான் தான் சொல்றேன்ல. நான் பண்ணது தப்புன்னு எனக்கே தெரியும். ஆனா நான் உன்னை ரெண்டு வார்த்தை திட்டினேன், அது உனக்கு பெருசா இருக்காது. அதுவே அம்மாவோ அவ்வளோ திட்டினா உனக்கு தாங்கிக்க முடியாதுல்ல. அதனாலதான் நான் அப்படி பண்ணேன். நீ ஒன்னும் எடுத்துக்காத. நான் எதுவும் கண்டுக்கலனாலும் உன்னை தான் திட்டுவாங்க. நான் உனக்கு சப்போர்ட் பண்ணாலும் நான் நீ என்னை மயக்கிட்டேன்னு சொல்லி உன்னை அதுக்கும் திட்டுவாங்க. பையனை பிரிச்சுட்டான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையில்லைல்ல. தப்பு யாருது என்னன்னுலாம் குடும்பத்துல பார்க்க முடியாது வள்ளி. நீ கொஞ்சம் அனுசரிச்சுன்னு போ.
நான் கூட நீங்க அவங்க சொன்னதை நம்பிட்டீங்களோ நினைச்சு ரொம்ப பயந்துட்டேங்க.
அது எப்படி நான் நம்புவேன்? எனக்கு என் பொண்டாட்டியை பத்தியும் தெரியும், என் அம்மா தங்கச்சி பத்தியும் தெரியும். அவங்களெல்லாம் இழுத்து தெருவில் வைக்க முடியாது. அவங்க பிரச்சனை பக்கத்து வீடு வரைக்கும் போனாலே நமக்கு அசிங்கம் தான். அதனால அவங்கள விட்டு தள்ளு போ. அந்த அக்காங்க வந்திருக்காங்கல்ல, நீ போய் கொஞ்ச நேரம் காத்தார ரிலாக்ஸ்டா போயிட்டு வா. இங்கேயே இருந்தா உன்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ போ. எங்க அம்மாவுக்கு இப்ப குளு குளுன்னு இருக்கும். ரெண்டு நாளைக்கு உன் பக்கமே வராது.
<laughs> சரிங்க, நான் போயிட்டு வரேன்.